சுந்தரி சபந்தரி நிரந்தரி துரந்தரி ஜோதியாய் நின்ற உமையே, விக்கிர பாதமலரி கண்டு துரி தரிசித்து துன்பத்தை நீக்கி விடுவாய். ஆயா அழகான வல்லபட்டியில் குடிகொண்டிருக்கும் ஆதியான வக்ரகாளி அம்மா தாயாரகப்பட்டவ இந்நேர வேளையில பத்தி விரல் மோதிரம் எத்தனை பிரகாசமது பாடக தண்டை கொலுசும் பதிந்த விடு மிதிகலந்த பட்டாடையும் பசும்பொன் ஒட்டியானமும் தீபமோ தூபமோ அபிஷேக தீர்த்தமோ செங்கலன புஷ்கரணையும் அம்மா மஞ்ச முகத்தழகி மகராசி பேரழகி குங்கும பொட்டழகி குளங்காக்க வந்திடுவா. தாயார் வக்ரகாளி அம்மா அம்மான்னு சொன்னா தப்பாம வந்திடுவா. தாயார் அம்மான்னு சொன்னா தப்பாம வந்திடுவா. தாயாரகப்பட்டவ இந்நேர வேளையில வருஷத்துல ஒரு நாள் மாசியில திருநாள் ஆதியான வக்ரகாளி அம்மா யமனது வாசலிலே எருமைகடா காவெடுத்தா பரமனது வாசலிலே பால் பூச கேட்டிடுவா. தாயாராகப்பட்டவ எந்த முகம் இருந்தாலும் தங்க முகம் முன்னடந்து அம்மா எப்படி வரான்னா அம்மா சரண நல்லோ ஏ தாய சருணமம்மா அம்மா சரணமம்மா அம்மா சங்கரியே என் காளியம்மா தான் சருணம் அம்மா சரணமம்மா அம்மா உமையவளே அம்மா வருஷத்திலே என் காளியம்மா ஒரு நாளா அம்மா ஒரு நாளா அம்மா மாசி என்ன தாயாருக்கு திருநாளா. அம்மா ஒரு நாளா அம்மா ஈஸ்வரியே அம்மா சரண நல்ல ஆயாருக்கு சரணம் அம்மா அம்மா சரணம் அம்மா அம்மா சங்கரியே ஆயா தன் சருணம் அம்மா சரணம் அம்மா அம்மா ஈஸ்வரியே. தாயார் மகாதாயி நேர வேலதனில வேப்பில கரகமம்மா விளையாடி நீ வரணும், பச்சில கரகமம்மா பகிர்ந்தாடி நீ வரணும். ஆயா கரக விளக்கி வச்சு கணபூஜை போட்டனம்மா, செம்பு விளக்கி வச்சு உனக்கு சிவபூஜை போட்டனம்மா, பானை விளக்கி வச்சு மகாதாயி உனக்கு வாபூஜை போட்டனம்மா. ஆதியான வக்ரகாளியம்மா உனக்கு ரத்தம் பளபளக்க ரத்த சட்டி பூமணக்க, உதிரம் பளபளக்க உதிர சட்டி பூமணக்க, அஞ்சு தலை நாகமது கொஞ்சி விலை ஆடுதம்மா, பத்து தலை நாகமது படம் எடுத்து ஆடுதம்மா. தாயாரகப்பட்டவ அம்மா எப்படி வரன்னா, தாயார் எப்படி வரன்னா, அம்மா வேப்பிலாய தாய கரகமம்மா, அம்மா கரகமம்மா, உனக்கு விளையாடி விளையாடி நீ வரணும் கரகமம்மா, அம்மா உமையவாளே
காளியம்மா வரணுமம்மா.
தாயே பச்சிலாய தாயாருக்கு கரகமம்மா, அம்மா கரகமம்மா, நீ பகிர்ந்தாடி பகிர்ந்தாடி நீ வரணும்
காளியம்மா கரகமம்மா
அம்மா கரகமம்மா, அம்மா ஈஸ்வரியே
பகிர்ந்தாடி வர வேணும்.
அம்மா உனக்கு கரகலல்ல ஆயா வேலைக்கு வச்சு விலைக்கு வச்சு ஐயா கண பூஜா ஐயா உனக்கு போட்டனம்மா, விலைக்கு வச்சு அம்மா உமையவாளே.
ஒன்னதான் எடுத்துட்டு இருக்கிறார். சிரிச்ச முகமா காட்டு.